அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு முக்கியமான பதிவுதான். குரு என்று சொல்லக்கூடிய கிரகம் ரிஷபத்திலிருந்து மிதுனத்திற்கு பெயர்ந்திருக்கிறார். பெயர்ந்து ஓரளவு ஒரு மாசத்துக்கிட்டத்தில் ஆச்சு. இருந்தாலும் இந்த பெயர்ச்சியுடைய தன்மைகள் அப்படின்னு சொல்லி வரும்போது உங்களுடைய ராசிக்கு 2, 5, 7, 9, 11 இருந்தால் கண்டிப்பாக வந்து என்ன சொன்னாங்க வந்து குருவின் கோச்சார காலத்துல உங்களுடைய ராசிக்கு 2, 5, 7, 9, 11 இருந்தால் இந்த காலம் உங்களுக்கு வந்து ஒரு பொக்கிஷம். எந்த ரூபத்துல பொக்கிஷம்னா, உயிர்காந்த சக்தி வந்து அதிகம் ஏற்படும் காலம். இந்த ஒரு வருஷத்திற்கு உங்களுடைய உயிர்கார்ந்த சக்தி அதிகரிக்கும். காரணம் வந்து என்ன சொல்லலாம்னா, அக உடம்பு நிறைய உள்ளுக்குள்ள இருக்கிற நெகட்டிவை வந்து சரிப்படுத்திடும். ராசிக்கு 2ஆம் இடத்துல இருந்தாலோ, 5ஆம் இடத்துல இருந்தாலோ, 7ஆம் இடத்துல இருந்தாலோ, 9ஆம் இடத்துல இருந்தாலோ, 11ஆம் இடத்துல இருந்தாலோ உங்களுடைய அக உடல் சுத்தப்படுத்தப்படும். கண்டிப்பா சுத்தப்படுத்திடுவார். ஏன்னா குரு பெயர்ச்சியை வந்து மக்கள் அதிகமாக விரும்புவது என்ன அப்படின்றது அதிகமா எல்லாரும் கேட்கறது வந்து சனி பெயர்ச்சி நல்லா இருக்குமா, குரு பெயர்ச்சி நல்லா இருக்குமா, ராகு கேதுகள் பெயர்ச்சி நல்லா இருக்குமா, இந்த மூன்றைத்தான் வந்து அதிகமாக எல்லா மக்களும் கேட்டுக்கொண்டிருக்கிறார்களே தவிர வேறு ஒன்றும் கிடையாது. அப்ப நீங்க என்ன செய்யணும் அப்படிங்கும்போது இந்த காலத்தை இந்த உங்களுக்கு 2, 5, 7, 9, 11 குரு இருக்கின்ற காலத்தில் சித்தர்கள் வழிபாடு பண்ணுங்கள். ஏற்கனவே குரு நல்லா இருக்காரு. நம்மளுடைய ஜாதகத்திற்கு வந்து 2, 5, 7, 9, 11 இருக்காரு. அப்படி இருக்கும்போது அந்த வியாழக்கிழமை குருவுடைய நட்சத்திரங்கள் இந்த காலத்தில் ஏதாவது ஒரு ஜீவசமாதிக்கு கண்டிப்பா போயிட்டு வாங்க. அது வந்து என்ன சொன்னான்னா சர்க்கரை பந்தலில் தேன் மாறி பொழிஞ்ச மாதிரி ஆயிரும். சர்க்கரை பந்தலில் தேன் மாறி பொழிஞ்ச மாதிரி ஆயிரும். அப்ப சர்க்கரை பந்தலில் தேன் மாறி பொழிஞ்ச மாதிரி ஆகுதுன்னா நம்மளுடைய உடம்பு நல்ல ஒரு ஆதிபத்தியத்தை அடையும். உடலில் இருக்கின்ற நோய்கள் குறையும், பிரச்சனைகள் தீரும், கஷ்டங்கள் குறையும், தீராத நோய்கள் தீரும். இதெல்லாம் நல்லா யோசனை ஒண்ணு பார்க்கணும். ரெண்டாவது, அற்புதமான புனித நதிகளில் நீராடணும். இந்த 2, 5, 7, 9, 11 வந்து நாம் குரு இருக்கும்போது புனித நதிகளில் நீராடுங்கள். அதற்குண்டான சந்தர்ப்பத்தை உருவாக்குங்கள். கடலில் நீராடுங்கள், ஆறுகளில் நீராடுங்கள், நீர்வீழ்ச்சிகளில் நீராடுங்கள். கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் பெரிய மாற்றங்கள் வந்து கண்டிப்பாக நடக்கும். நீங்கள் தீராத வியாதியில் இருந்தால் தீர்வதற்குண்டான வாய்ப்புகள் கிடைக்கும். பொருளாதாரம் மேம்படும். நாம் நினைத்த அனைத்து காரியங்களும் அமிர்தம் போல நமக்கு வந்து நடக்கும் என்று சாஸ்திரம் சொல்லுகிறது. இது வந்து ஒரு அற்புதமான காலம், அற்புதமான காலம். அப்ப இது வந்து நம்ம இந்த காலத்துல வந்து என்ன சொல்றான்னா வந்து நல்லா வந்து நமக்கு வந்து ஒரு வருஷம் அப்படிங்கும்போது சாதாரணமான விஷயம் கிடையாது. 12 மாதங்களில் வந்து 12 பௌர்ணமி காலம்லாம் இதற்கு வந்து ரொம்ப பவர்ஃபுல்லா இருக்கும், நல்லா இருக்கும். அப்ப எல்லா மனிதனுமே தன்னுடைய ராசிக்கு 2, 5, 7, 9, 11 குரு வந்திருப்பவர்கள் ஜீவசமாதி வந்து வியாழக்கிழமை பண்ணணும். வியாழக்கிழமை பண்ண முடியலன்னா குருவுடைய நட்சத்திரம் ஆகிய விசாகம், புனர்பூசம், பூரட்டாதி நட்சத்திரங்களில் பண்ணிட்டு அங்க இருக்கிற பசுமாட்டுக்கு வந்து என்ன சொன்னான்னா பழம் கொடுக்கணும். செஞ்சு பாருங்க. ஏன்னா 21 பழம் கொடுக்கணும், இல்லைன்னா 3 பழம் கொடுக்கணும், இல்லைன்னா 12 பழம் கொடுக்கணும். 21 21 என்று சொல்லக்கூடிய ஜோதிட சாஸ்திரத்தில் சொல்லக்கூடிய ஒரு இது மந்திர சித்தி அப்படின்ட்டா. எந்த கோவில்களில் வந்து என்ன சொன்ன அம்மன் கோவில்களில் வந்து மாலையாக எலுமிச்சம்பழத்தை கோர்த்து போடும்போது 21 அப்படின்னு தான் போடுவாங்க. அப்ப இப்படியெல்லாம் செஞ்சீங்கன்னா உங்களுக்கு 2ஆம் இடத்துல இருந்து 3ஆம் இடத்துல போறவங்க, 5ஆம் இடத்துல இருந்து 6ஆம் இடத்துல போறவங்க, 7ஆம் இடத்துல இருந்து 8ஆம் இடத்துல போறவங்க, 9ஆம் இடத்துல இருந்து 10ஆம் இடத்துல போறவங்க, 10ஆம் இடத்துல இருந்து 12ஆம் இடத்துல போகும்போது அந்த காலத்தை என்ன செய்யணும், ஏற்கனவே பவர் ஆஃப் வியூகம் நமக்கு வந்திருக்கு, அந்த பவரை வந்து அதிகமாக்கி கொள்ளணும். மேக்னட் பவரை நிறைய சேமித்து வைத்துக் கொள்ளணும். திரும்ப அடுத்து வரும்போது 5ல இருக்கும்போது சந்தோஷம், 6ல இருக்கும்போது வேதனை.
7ல இருக்கும்போது வந்து சந்தோஷம், 8ல வரும்போது சங்கடம், 9ல இருக்கும்போது வந்து என்ன சொன்னா நன்மை, 10ல இருக்கும்போது என்ன சொன்னா கர்மம், 11ல இருக்கும்போது யோகம், 12ல் வரும்போது என்ன சொன்னான்னா மரணத்தை கொடுக்கும் அப்படின்ட்டான். இதை நாம் தடுத்து கொள்ளலாம். நான் வந்து ஒரு சேமிப்பு என்று சொல்லக்கூடிய ஒன்று இருக்கிறது. சேமிப்போடு இயற்கையாக ஒரு சேமிப்பு வருகிறது. அந்த இயற்கையான சேமிப்புக்கு அடுத்தாப்புல வந்து என்ன சொல்றான்னா எக்ஸ்ட்ரானரியாக வந்து அந்த காலத்தை நாம பயன்படுத்தி நாம் வந்து வெற்றியை வந்து என்ன சொல்றான்னா பெற்றுக்கொள்ள வேண்டும். ஏன்னா எல்லாரும் நினைச்சிட்டு இருக்கலாம், இந்த வருட குரு பெயர்ச்சி சூப்பர், நான் பாட்டுக்கு வீட்டுல உட்காந்துருக்கேன் அப்படின்னு நினைக்க கூடாது. அடுத்த இந்த வருஷம் நமக்கு வந்து என்ன சொன்னா செழிப்பாக வந்து என்ன சொல்றாங்கன்னா எல்லாமே சக்சஸ் ஆயிடுச்சு. ஆனால் அடுத்த வருஷம் என்ன நிலைமைன்னு பார்த்து வந்து என்ன சொன்னான்னா, அந்த காலத்துல வந்து குலுக்கை அப்படின்னு சொல்லுவாங்க. தானியங்களை வந்து சேர்த்து வைக்கக்கூடிய குலுக்கை அப்படின்னு சொல்லி ஒண்ணு உண்டு. இப்ப அதெல்லாம் வந்து காலத்தால் வந்து அழிந்து விட்டது. அந்த குலுக்கை வந்து என்று சொல்லக்கூடிய அந்த குலுக்கையில வந்து தானியங்களை சேமித்து வைப்பார்கள். அப்ப எல்லா மனிதனுமே அந்த இடர்வா சக்சஸ் ஆன காலத்தில் நாம் என்ன செய்யணும் அப்படின்னா, அடுத்த வருடம் வரப்போற மைனஸான விஷயத்திற்கு இப்பயே நாம் பலப்படுத்தி கொள்ள வேண்டும். நான் சொல்றது கரெக்டா புரியும், ஏன்னா இதுதான் உண்மை. அதனால 2, 5, 7, 9, 11 இருப்பவர்களுக்கு அமிர்தம் தான். அடுத்த வருடம் வந்து அந்த குரு பெயர்ச்சி விஷமாக மாறுவதற்கு சந்தர்ப்பம் இருக்கிறது. அப்ப இப்பயுமே நம்ம என்ன சொல்றோம்னா, இந்த காலத்தை நதிகளில் நீராடி, ஆறுகளில் நீராடி, நீர்வீழ்ச்சிகளில் நீராடி சித்தர்களுடைய வழிபாடுகளை நீங்கள் பண்ணி கொண்டீர்கள் என்று சொன்னால் அது 100% என்பது 200% மாறிவிடும். அப்ப என்ன சொல்றான்னா, இந்த வருடம் வந்து நமக்கு 100% தான் செலவழிப்போம், அடுத்த வருஷம் பேலன்ஸ் 100% இருக்கும். அப்ப அந்த மைனஸ் ஆன காலத்தில் வந்து இந்த 100% வந்து நமக்கு வந்து என்ன சொன்னான்னா வந்து என்ன செய்யும், ஹெல்ப் பண்ணும் அப்படின்னு சாஸ்திரம் சொல்லுது, நான் சொல்லலை. அதற்கடுத்து இதே இந்த குரு பெயர்ச்சி ஒரு சிலருக்கு என்ன சொன்னா, ஜென்மத்தில் குரு, சந்திரன் இருக்கின்ற இடத்தில் குருவாகவும், மூணாம் இடம் சந்திரனுக்கு 3இல் குருவாகவும், சந்திரனுக்கு 4இல் குருவாகவும், சந்திரனுக்கு 6இல் குருவாகவும், சந்திரனுக்கு 8இல் குருவாகவும், சந்திரனுக்கு 10இல் குருவாகவும், சந்திரனுக்கு 12இல் குருவாகவும், இவர்களுக்கு திண்டாட்டம் தான். ஒரு விதத்தில் வந்து அந்த குரு இருக்கின்ற இடங்கள் வந்து சங்கடங்களை கொடுக்கும்.
கண்டிப்பா கொடுக்கும். அப்ப இந்த உடலில் என்ன செய்யும்னா உயிர்காந்த ஆற்றலை வந்து இழுத்து கொண்டு போய்விடும். உயிர்காந்த ஆற்றல் என்பது என்ன சொன்னா பலவீனமாக்குவதுதான். உயிர்காந்தம் என்பது உயிரை காந்த சக்தியோடு பிடித்துக் கொள்வது. உயிர்காந்த ஆற்றல் இல்லாமல் போவது என்பது காந்த சக்தி வந்து இல்லாமல் போகும். ஒரு காந்தத்தை வந்து இரும்புல கொண்டு போய் வேணா எப்படி டச் பண்ண உடனே கச்சுன்னு பிடிக்குதோ அது உயிர்காந்த ஆற்றல். ஒரு காந்தத்தை கொண்டு போய் வந்து என்ன சொல்றான்னா ஒரு இரும்புல பிடிக்க அது பிடிக்க மாட்டேங்குது, விலகி விலகி போகுதுன்னா அது உயிர்காந்த ஆற்றல் இல்லாத ஒரு தன்மையை உருவாக்கி விடும். அப்ப சந்திரனுக்கு 1, 3, 4, 6, 8, 10, 12 குரு வரும்போது உயிர்காந்த ஆற்றல் உடலில் இருக்காது. அப்ப இருக்காதுங்கும் போது இதை சரி செய்ய என்ன செய்யணும்? நீங்கள் மகான்களுடைய வழிபாடு பண்ணணும். இருக்கிறவனும் போய் வந்து என்ன சொல்றான்னா இறைவனிடம் வேண்டுன்னு சொல்றோம். இல்லாதவனும் போய் இறைவனிடம் வேண்டுன்னு சொல்றோம். அப்ப மகான்களுடைய வழிபாடு, யானையுடைய ஆசீர்வாதம் வாங்கும். யானைன்னா வந்து எலிஃபண்ட், எலிஃபண்டோடைய ஆசீர்வாதம் வாங்கணும். அரச மரத்தோடைய நிழலில் வந்து இந்த உயிர்காந்த ஆற்றல் உடலில் இல்லாத காலத்தை குரு 1, 3, 4, 6, 8, 10, 12 இந்த இடங்களில் இருக்கும் போது உயிர்காந்த ஆற்றல் இருக்காது, சோர்வு இருக்கும், பிரச்சனை இருக்கும். இதனால் ஒவ்வொருத்தரும் இந்த மாதிரி தங்கள் ஜாதக ரீதியாக இந்த உயிர்காந்த ஆற்றல் இல்லாத நேரத்தில் அரச மர நிழலில் தினமும் அரை மணி நேரம் நீங்க சும்மா நாள் உட்கார்ந்துருங்க. உங்ககிட்ட இது ட்ரிப்பு போடுறாங்க இல்லையா, அந்த ட்ரிப்பு போடுற மாதிரி வந்து என்ன செய்யும், உடலில் மாற்றங்கள் ஏற்படும். உடலில் கண்டிப்பாக மாற்றங்கள் ஏற்படும். உடலில் வந்து கண்டிப்பாக மாற்றங்கள் என்னன்னா, சோர்வாக இருக்கிறவனுக்கு வந்து என்ன ஒரு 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 டம்ளர் வந்து என்ன மோர் கொடுத்த மாதிரி, அப்ப மோர் கொடுத்த மாதிரி. அப்ப எப்ப இந்த மாதிரி ஒரு காலத்தை நீங்க என்ன செய்யணும்னா, அதிகமாக எங்க யானைகள் வந்து கோயில் இருக்கும் இல்லாமலாம் இல்லை, அதற்காக நீங்க போகலாம், ஒன்றும் தப்பெல்லாம் கிடையாது. நம்மளை சரிபடுத்தி கொள். நம்மளுடைய குரு பெயர்ச்சி என்பது சாதாரண விஷயம் கிடையாது. அது ஒரு உயிர்காந்த சக்தியை கொடுக்கக்கூடியது, உயிர்காந்த சக்தியை எடுக்கக்கூடியது. அது சரியான இடத்துல உட்கார்ந்திருந்தா உயிர்காந்தத்தை கொடுக்கும். சரியான இடத்துல இல்லைன்னா உயிர்காந்த சக்தியை இழக்க வேண்டிய சூழ்நிலை வரும். அப்ப நம்ம வந்து அந்த யானை இருக்கின்ற இடத்திற்கு போய் நல்லா தண்ணீர் முகத்துல தண்ணி அடிக்கணும்னு சொல்லுங்க. கண்டிப்பாக அவங்க வந்து ஒரு 100 ரூபா கொடுத்தீங்கன்னா தண்ணியை கொடுத்து மூஞ்சில சப்புன்னு நல்லா வந்து அடிக்கும். இதுவே உங்களுக்கு சரியான வந்து ஒரு பலனை கொடுக்கும். இதெல்லாம் நான் பார்த்திருக்கேன். சில நேரங்களில் யானைகள் வந்து இப்போதைக்கு ஊர்களுக்கு வருவதில்லை. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி யானைகளை கூட்டு வந்து தெரு தெருவா கூட்டு வந்தாங்க. இப்ப என்னமோ எல்லாத்தையுமே ரொம்ப சட்டத்திட்டங்கள் வந்து அதிகமாக கடுமையாக்கப்பட்டு விட்ட காரணத்தினால் எந்த யானைகளும் வரல, கோயிலே இருக்கிறது. அதனால வீட்டு வாசலுக்கு எல்லாம் வந்த ஒரு காலம் உண்டு. அப்ப எல்லாம் வந்து ஒரு வாளி தண்ணியை வந்து வாசல்ல வச்சு ஒரு 100 ரூபாயை கையில கொடுத்து வந்து என்ன சொன்னேன்னா, வீட்டுல இருக்கிற அத்தனை பேருக்கு அடிக்க விட்டோம். அது வந்து ஏதோ வந்து நம்முடைய கர்மாக்கள் வந்து குறைகின்ற ஒரு சூழ்நிலைகளையும் உருவாக்கும். அதனால குரு பெயர்ச்சியின் பலன் என்பது 2, 5, 7, 9, 11 இருந்தால், பெயர்ச்சி ஆகி உங்களுக்கு இருந்தால் அது உயிர்காந்த சக்தியை வந்து கொடுக்கும். 1, 3, 4, 6, 8, 10, 12 இருந்தால் உங்களுடைய உயிர்காந்த சக்தியை எடுக்கும். ஏன்னா உங்களுக்கு தேவையில்லாத ஒரு திசை, சரியான திசை இல்லாமல் இருந்து குரு பெயர்ச்சியும் சீராக இல்லாமல் இருந்தால் மருத்துவமனைக்கு போக வேண்டிய ஒரு சூழ்நிலையும், நம்ம வந்து பெட்டில் தங்க போய் இருக்க வேண்டிய சூழ்நிலையும், உடலில் வந்து ஏதோ ஒரு சோர்வை கொடுத்து நமக்கு ஒரு நிம்மதி இல்லாத தன்மையை ஆக்குவதற்குண்டான சாத்தியக்கூறுகள் வந்து நிறையாக இருக்கிறது. இதை நீங்கள் ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு விதத்திலும் நீங்க ரெமெடி தெரிஞ்சுக்கணும். ரெமெடி தெரியாமல் வந்து என்ன சொல்றான்னா இருந்தோம் என்று சொன்னால் நாம் வந்து நம்மளை தக்க வைத்துக் கொள்ளணும். தக்க வைப்பதற்கு நான் சொன்ன இந்த விதிகளை கடைபிடியுங்கள். கண்டிப்பா எல்லாருக்கும் பிரச்சனைகள் நிறைய இருக்குது. இப்ப என்கிட்ட இன்னைக்கு ஒருத்தர் பேசினாங்க, ஜென்மத்தில் குரு ரெண்டு ஒரே வீட்டுல வந்து என்ன சொன்னான்னா வந்து ராசியில வந்து என்ன சொல்றான்னா குரு என்னாச்சு, அந்த குருவிடம் வந்து கனெக்டிவிட்டி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஜாதகம் பார்க்கறதுக்கு போகும்போது அந்த குருவே அந்த ஜாதகத்தை சொல்ல முடியாது அப்படின்னு சொல்லி இப்போ அந்த சூழ்நிலையை அவங்க உருவாக்கிடுறாங்க. எதுக்குடா இவங்களுக்கு போய் பார்த்துட்டு கழுத ஒரு 2000 ரூபாய் போனா போகுது அப்படிங்கிற ஒரு மனோநிலைக்கு தள்ளப்படுவதுதான் அந்த உயிர்காந்த ஆற்றல் வந்து அந்த ஜாதகத்துல இல்லை. இப்ப ரெண்டு ஜாதகம், திருவாதிரை புனர்பூசம், அக்கா தங்கச்சி, இல்ல சாரி, ஒரு ஆணு ஒரு பெண்ணு. அப்ப என்ன நடந்துச்சு? அந்த உயிர்காந்த சக்தி இல்லை. இல்லைங்கும் போது என்ன சொல்றான்னா அதை பேசுகின்ற அந்த தாயாருடைய தன்மை சரியில்லை. பெத்தவர்கள் வந்து பெத்தவர் அதாவது குழந்தைகளுடைய ஜாதகமாக இருந்தாலும் அதிகமான அந்த இன்டென்ஷன் பவர் யாருக்கு வரும் அப்படின்னா தாய் தகப்பனுக்கு தான் வந்து நன்மையும் வரும் தீமையும் வரும். அப்ப அது வந்து நான் சிந்தனை பண்ணி பார்ப்பேன், என்னடா வந்து இப்படி ஏன் அப்படிங்கும்போது அது அவர்களுடைய கர்மா.
ஏன்னா அதுக்கு அது நம்மளுடைய லக்கணத்திற்கு வந்து எத்தனாம் இடத்துல போய் அந்த ஜாதகத்தோடைய அமைப்பு வருகிறது என்பதையும் பார்க்கும்போது ஓ பிரச்சனைக்குரியது எதுக்கு கழுதை அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம மனோநிலை அதில் லாய்க்காது. இதெல்லாம் ஜோதிடத்தில் வந்து நம்ம அனுபவிச்சு சொன்னீங்கன்னா தெரியும். அதனால குரு பெயர்ச்சியோடைய நன்மை ஒரு பக்கம் இருக்கிறது, தீமையும் ஒரு பக்கம் இருக்கிறது. அந்த நன்மைக்குண்டான வழியும் சொல்லியாச்சு, தீமைக்குண்டான வழியை எப்படி சரி பண்ணுவது என்பது சொல்லியாச்சு. பயன்படுத்தி வெற்றி பெறுங்கள் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடரசு AthiraagavanjeyaballajeAs9443718113. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.